அனைவருக்கும் வணக்கம். நடக்குமா, முடியுமா, சாத்தியமா, இதெல்லாம் உண்மையா, இப்படி செஞ்சா அப்படி நடக்குமான்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த பதிவு. கேட்ட வரத்தை அருளும் பிரம்ம முகூர்த்த பூஜை. ஆனா கேட்காத வரத்தை அருளும் பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொன்னா நம்ப முடியுமா? அப்பேற்பட்ட பேரதிர்ச்சி எனக்குன்னு சொல்லலாம். நான் கேட்டது ஒரே பொருள் தான், ஆனா எனக்கு கிடைச்சது 3 பேரு, 3 உயிர், 3 குழந்தைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷத்தோட இன்னைக்கு மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இல்லை, ஏற்கனவே வந்துட்டாங்க. அவங்கள நம்ம வீட்டில் நான் அமர்த்தி இருக்கேன். நம்பிக்கையோட எதை செய்தாலும் அதுல 100% பலன்றதை இதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति।